Hi friends, அனைவருக்கும் welcome back. இது உங்கள் tips Tamil tech channel அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. அதாவது பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சென்டர் வச்சிருக்கவங்களும் சாதாரண மக்களும் இந்த ஆப்ஷன் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஒரு மிக மிக முக்கியமான நேரத்தில் ஆதார் நம்பர் இருந்தால் மட்டும் போதுமானது. ஆதார் டவுன்லோட் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் ஜெராக்ஸ் இருக்காது. ஆதார் நம்பர் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னு சொல்லி நிறைய யோசனைகள் இருக்கும். உங்களோட ஆதார் நம்பர் நீங்கள் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம்னா ஈஸியாக ரெண்டே ஸ்டெப்பில் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். அதுக்கு கொடுத்த மொபைல் நம்பரும் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் எப்படி பெயர் இருக்கோ அதே மாதிரி போட்டிங்கன்னா மட்டும் போதுமானது. நீங்கள் உங்களோட ஆதார் நம்பரை ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. அதாவது uidai.gov.in அப்படிங்கிற இணையதளத்துக்கு வந்துருங்க. இதில் வந்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மை ஆதார், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கெட் ஆதார், அப்புறம் ஆதார் சர்வீஸ்னு மூணு ஆப்ஷன் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் ஆதார் சர்வீசஸில் மூணாவது ஆப்ஷனாக இருக்குது retrieve lost or forgotten EID UIDன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெண்டுமே எடுத்துக்கலாம். உங்கள் ஆதார் நம்பரும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா EID அதாவது என்ரோல் நம்பர் ஐடி நம்பரும் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்ரோல் நம்பர் ஐடி கேட்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர் வேணுமா இல்லை என்ரோல் நம்பர் வேணுமான்னு கேட்கு. நமக்கு டிஃபால்ட்டாக ஆதார் நம்பர் செலக்ட் ஆயிருக்கு. ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் கொடுக்கணும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்ஷியல் முன்னாடி போட்டிருக்கும், இன்ஷியல் அப்புறம் டாட் இல்லைன்னா ஸ்பேஸ் இருக்கும். அங்கே ஆதாரில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நேம் இங்கே போட்டால் மட்டும்தான் நம்ம உங்களோட ஆதார் நம்பரை தெரிஞ்சிக்க முடியும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ சில பேர் ராம்குமார்னு இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ராம் அப்புறம் ஸ்பேஸ் குமார்னு இருக்கும். அதே மாதிரி இருந்தால் நீங்கள் இதே மாதிரி தான் கொடுக்கணும். ராம் ஸ்பேஸ் குமார்னு கொடுக்கணும். இல்லை ராம்குமார்னு ஒரே பேராக இருக்குன்னா ராம்குமார்னு கொடுத்தணும். இப்போ என்னோட ஆதாரில் பார்த்தீங்கன்னா சிராஜ்தீன் பாபுன்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பாபுக்கு பக்கத்தில் ஸ்பேஸ் இருக்கும். ஸோ நான் அதே மாதிரி எழுதிட்டு நான் ஆதார் கொடுத்த மொபைல் நம்பர் கையில் வச்சுக்கிறேன். அந்த ஆதார் கொடுத்த மொபைல் நம்பர் இங்கே டைப் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா கேப்சா கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சா போடலாம். போட்டுட்டு நாம் சென்ட் ஓடிபி கொடுத்தோம்னா மேலே பார்த்தீங்கன்னா நம்மளோட பேர் கரெக்டாக கொடுத்துட்டோம்னா இந்த மாதிரி க்ரீன் சிக்னல் போட்டு ஓடிபி போயிடும். ஒருவேளை தப்பாக இருந்துச்சுன்னா ஆதாரில் நீங்கள் எந்த மாதிரி நேம் கொடுத்தீங்களோ அதே மாதிரி தான் கொடுக்கணும். அதே மாதிரி ஆதார் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் கரெக்டாக என்டர் பண்ணணும். இது ரெண்டு தான் நமக்கு இம்பார்ட்டன்ட். ரெண்டு கொடுத்தா மட்டும் போதுமானது. நமக்கு ஓடிபி சென்ட் ஆயிரும். சென்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம அந்த ஓடிபி என்டர் பண்ணால் போதும். இப்போ எனக்கு ஓடிபி வந்துருச்சு. ஓடிபி நான் என்டர் பண்ணி சப்மிட் கொடுத்தேன்னா இந்த மாதிரி ஒரு பாப்அப் மெசேஜ் ஷோ ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் நம்பர் உங்கள் நம்பருக்கு நாங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு அனுப்பிட்டோங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நமக்கு ஒரு ஃபியூ செகண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு நம்மளோட ஆதார் நம்பர் ஃபுல்லாக, அதாவது 12 டிஜிட் பார்த்தீங்கன்னா ஒரே லைனில் கொடுத்து நமக்கு ஒரு மெசேஜ் வரும். இதுதான் நம்மளோட ஆதார் நம்பர். இந்த ஆதார் நம்பர் எடுத்து இதே ஒரு வெப்சைட்டில் போய் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லாகின் இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும். நம்மளோட ஆதார் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுத்து நம்மளோட ஆதார் கார்டை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். கலர் காப்பியாகவும் எடுத்துக்கலாம், நீங்கள் பிவிசி கார்டாகவும் போட்டுக்கலாம். நமக்கு மிக முக்கியமான நேரத்தில் இந்த ஆப்ஷன் கண்டிப்பாக யூஸ் ஆகும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல நல்ல தகவல் நம்ம சேனல் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.